இன்னைக்கு சமூகத்துல போதைங்கிறது சர்வசாதாரண ஒரு குற்றம் ஆயிடுச்சு, அது ஒரு சாதாரண பாவம் ஆயிடுச்சு. நான் எந்த ஊர்ல மார்க்க நிகழ்ச்சிக்காக போனாலும் அந்த ஊர்ல எனக்கு கொடுக்கக்கூடிய இதில் பத்திலாம் பேசுங்கன்னு கொடுப்பாங்கல்ல ஒரு பேப்பர். அந்த பேப்பர்ல இருக்கக்கூடிய முதல் வரிசையே எங்க ஊர்ல இருக்கக்கூடிய வாலிபர்கள் கஞ்சா அடிக்கிறாங்க, எங்க ஊர்ல இருக்கக்கூடிய வாலிபர்கள் போதை பழக்கத்துக்கு உள்ளா இருக்காங்க, அதை பத்தி பேசுங்கிறாங்க.
எல்லா ஊர்லயும்.
எல்லா ஊர்லயும், எந்த ஊருமே இல்ல, எல்லா ஊர்லயும். நான் இது வரைக்கும் போன எல்லா ஊர்லயும் கஞ்சாவை பத்தி பேசுங்கன்னாங்க. அதான் நான் கேட்டேன், ஒரு ஊர்ல போயிட்டு நான் கஞ்சாவை பத்தி பேசுறதுக்கு நான் என்ன டாக்டரா? இப்ப அவ்வளோ அவ்வளோ வாலிபர்கள் கஞ்சால இருக்கிறாங்க. முஸ்லீம் கல்லூரிகள்ல அல்லது நார்மல் கல்லூரிகள்ல, பள்ளிக்கூடங்கள்ல, நிறுவனங்கள்ல, இப்படி எல்லா இடத்துலயும் போதைங்கிறது சர்வசாதாரணமாயிடுச்சு. சிகரெட்டுங்கிறது ஒரு காலத்துல பாவமா கருதப்பட்டுச்சு, இன்னைக்கு அது பாவமா இல்ல. மத்த மத்த ஆல்கஹால் சாராயமோ அல்லது மத்த மத்த ஓயினோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாவமா கருதப்பட்டுச்சு, இதெல்லாம் இன்னைக்கு பாவமா இல்ல. இன்னைக்கு கஞ்சாங்கிறதெல்லாம் ஒரு பாவம் இல்லாத செயலுக்கு ஒரு ஒரு மனிதனை கொண்டு வந்துருச்சு. ஒரு மனிதனுடைய வாய் வாழ்நாள பாதியில் இறக்கக்கூடிய, ஒரு மனிதனுடைய வாழ்நாளையே அழிக்கக்கூடிய, மூளையை மங்கடிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு ஒரு சமூகம் முன்னாடி போகுதுன்னா அது எதை நோக்கி போகுது? குறிப்பா இந்த மாதிரி போதை, இந்த மாதிரி சினிமா மோகங்கள், அல்ல இந்த மாதிரி பொழுதுபோக்கு கேளிக்கைகள், எந்த ஒரு சமூகம் இதுல முன்னேறுதோ, இத இதுல கை இதை கையில் எடுக்குதோ, அந்த சமூகத்துக்கு சமூக உணர்வும் போராடக்கூடிய குணமும் செத்துரும். அந்த சமூகம் முன்னேற்றத்தை நோக்கியே போகாது, அந்த சமூகம் வெற்றியை நோக்கியே போக வாய்ப்பே கிடையாது. அந்த சமூகம் வந்து, ஏன் இந்த சமூகம்னு சொல்றேன்னா, அந்த சமூகத்துல ஒரு பத்து சதவீதம் அல்ல இருபது சதவீதம் இருந்தாலும் அந்த சமூகம் தான். இறைவன் வந்து அப்படிதான் பார்ப்பான் ஒரு சமூகத்தை. அந்த சமூகத்துடைய ஒரு பத்து பேர் இருபது பேர் இருந்தாலும் அந்த பாவம் கண்டிக்கப்படாம இருந்தா, இறைவன் தண்டனை இறக்குனான்னா அந்த சமூகத்துல அந்த பாவம் செய்யாத மனிதர்களுக்கும் சேர்த்துதான் தண்டனை வரும் குர்ஆன் சொல்லுது, ஹதீஸ் சொல்லுது. அப்ப அந்த இருபது சதவீத மக்களுக்கும் நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய மக்கள் இங்க இருக்காங்களான்னு கேட்டா இல்ல, குறைவு. இப்போ ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு வாலிபர்கள் எப்படி இருக்கிறாங்க, தங்களுடைய பெண் பிள்ளைகள் எப்படி, பெண்களும் இன்னைக்கு ட்ரக்ஸுக்கு அடிமையாகிறாங்க, முஸ்லீம் பெண்களும் முஸ்லீம் ஆண்கள், முஸ்லீம் வாலிபர்கள், ஸ்கூல் படிக்கக்கூடிய பசங்க ஸ்கூல்ல இன்னைக்கு ட்ரக் கிடைக்குது. இப்போ இப்படி போதைக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சமூகமா ஒரு சமூகம் மாறிடுச்சுன்னா அந்த சமூகத்தை வச்சு நீங்க எந்த ஒரு வெற்றிக்கும் அடித்தளம் போட முடியாது, அதை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துட்டே போக முடியாது. இந்த சமூகத்துடைய தலைவர்களும் இந்த சமூகத்துடைய அழைப்பாளர்களும் சமூகத்துக்கு இருக்கக்கூடிய அறிஞர்களும் இதுக்கு பெரிய கவனம் செலுத்தி ஒரு பெரிய புரட்சியை இந்த போதைக்கு இந்த இந்த நாட்டுல கொண்டு வரணும். முஸ்லிம்கள் மூலியமா அது நடந்துச்சுன்னா இந்த நாட்டுக்கு பெரிய பலனா இருக்கும். அப்படிதானே? எந்த சமூகம் இதை எதிர்க்குதோ, எந்த சமூகம் இதை தன்னுடைய வேதத்திலேயே கொண்டு இதை எதிர்க்க முற்படுதோ, அந்த சமூகம் இதை கையில் எடுத்து இதுக்காக போராட்டங்கள் நடத்தி இதை தெளிவுபடுத்த முற்பட்டால் அதை பார்த்து பிற சமூகம் அதிலிருந்து விலகுமா இல்லையா?